சிவகங்கையில் நேரடி நெல் கொள்முதல் பணியாளர்கள் பணி நிரந்தரம் உள்ளிட்ட 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக அலுவலகம் முன்பு குடும்பத்துடன் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கை ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக பொது மேலாளர் அலுவலகம் முன்பு 8 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக பொது தொழிலாளர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பணியாளர்கள் தங்களது குடும்பத்துடன் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது பொது விநியோக திட்டத்தை பலப்படுத்திடவும், பருவகால பணியாளர்களை கொண்டு காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டியும், நிரந்தர பணியாளர்களின் எண்ணிக்கை குறைப்பதை கைவிடக் கோரியும், பணி நிரந்தரம், பணி உயர்வில் உள்ள குளறுபடிகளை களைந்திட கோரியும், நவீன அரிசி ஆலையை மேலும் நவீன முறையில் மேம்படுத்த கோரியும், கழக பணியாளர்களுக்கு ரூபாய் 9,000 ஓய்வூதியம் வழங்க கோரியும், கொள்முதல் பணியாளர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தங்களின் 8 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வரும் 20ஆம் தேதி கையெழுத்து இயக்கமும் 30ஆம் தேதி சென்னையில் மாநிலம் தழுவிய மாபெரும் உண்ணாவிரத போராட்டமும் நடைபெற உள்ளதாக பொது தொழிலாளர் சங்கத்தினர் தெரிவித்தனர்.
உடனடியாக நிரப்பப்பட வேண்டும். ஏற்கனவே 12-3 ஒப்பந்தத்தின்படி இந்த காலியாக கூடிய பணியிடங்களில் பருவகால பணியாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்ற ஒப்பந்தம் என்பது நடைமுறையில் இருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தை நிர்வாகம் காலதாமதம் செய்யாமல் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அந்த காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பப்பட வேண்டும் என்ற மிக முக்கியமான கோரிக்கையை மையமாக வைத்து இன்றைக்கு நாங்கள் சிவகங்கை மண்டலத்தில் குடும்பத்துடன் போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கையை அரசும் நிர்வாகம் ஏற்காத பட்சத்தில் சென்னையிலே வருகின்ற 30ஆம் தேதி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருக்கக்கூடிய தோழர்கள் தங்களுடைய குடும்பத்துடன் உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய கோரிக்கையை உடனடியாக அரசு நிர்வாகம் அமுல்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த நேரத்தில் வைத்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
பேரு?
ஆர். புவனேஸ்வரன், தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழக பொதுத்தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர்.